ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அனைவரையும் அமிர்தா நாட்டுக்கோழி பண்ணை யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபுல்லாக வெயில் அடிச்சிட்டு இருந்தது. அக்னி நட்சத்திரம் மாதிரி சித்திரை மாதம் வெயில் வந்து மண்டையை புழக்கிற அளவுக்கு வந்து வெயில் அடிச்சிட்டு இருந்தது. திடீர்னு பார்த்தீங்கன்னா நேற்று நேற்று நைட்டு வந்து ரொம்ப மழை பெஞ்சுது. ஓரளவுக்கு தான் மழை பெஞ்சுது. ஸோ அப்படி வந்து வெயிலாக இருந்துட்டு திடீர்னு மழை பெஞ்சுதுன்னா பூமியில் இருக்கிற சூடுலாம் வந்து வெளியே வர ஆரம்பிச்சிரும். இது வந்து கோழிகளுக்கு ரொம்ப ஆபத்தான விஷயம். ஸோ அதனால் நம்ம வந்து கோழிகளுக்கு வந்து இப்போதைக்கு ஒரு ஸ்டெப் எடுத்தே ஆகணும். அது என்னங்கிறத நான் சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ புது புது வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ வெயில் அடிச்சுட்டே இருந்துட்டு திடீர்னு மழை பெஞ்சதுன்னா கோழிகள் உடம்புலையும் சூடு இருக்கும், பூமிலையும் சூடு அதிகமாகிறதுனால கோழி கோழிகளுக்கு பார்த்திங்கன்னா வெள்ளை கழிச்சல் வரும், அப்படி இல்லைன்னா சளி வரும். இந்த ரெண்டு ப்ராப்ளமும் கோழிகளுக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அது வர்றதுக்கு முன்னாடியே நம்ம பாதுகாத்தாதான் கோழிகளை காப்பாற்ற முடியும். வந்துருச்சுன்னா காப்பாற்ற ரொம்ப கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும். அதனால தான் இந்த வீடியோ நாங்கள் என்னென்ன பண்ண பண்ணுறோம் அப்படிங்கிறத சொல்கிறோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எப்பயும் செய்கிற மாதிரி மூலிகை சாதம் செஞ்சு கோழிகளுக்கு போடணும். மூலிகை சாதம் கோழிகளுக்கு செய்கிறதுக்காக நம்ம ஆல்ரெடி வந்து தனியாக அதுக்கு பாத்திர கோழிகளுக்கு தனியாக பாத்திரம் வச்சுருக்கோம், அடுப்பு வச்சுருக்கோம். ஸோ பாத்திரத்தில் நம்ம அடுப்பில் வந்து சாதம் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டேன், உள்ளே வச்சுருக்கேன், காமிக்கிறேன். அதுக்கப்புறம் மூலிகை சாதம் மட்டும் இல்லாமல் அதுக்கு குடி தண்ணியும் வந்து கஷாயமும் ரெடி பண்ணி நீங்கள் வச்சே ஆகணும். அது ரெடி பண்ண போகிறோம். அதை உங்களுக்கு வீடியோ காமிக்கிறோம், வெயிட் பண்ணுங்கள்.
ஸோ பாருங்கள், கோழிகளுக்காக சாதம் செஞ்சுட்டு வந்திருக்கேன். சூடாக இருக்குது சாதம். இப்போ தான் வந்து செஞ்சுட்டு வந்து வச்சுருக்கோம். ஆவி போக தெரியுதுன்னு நினைக்க தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், ஆவி போயிட்டுருக்கு. ஸோ அதே அந்த அடுப்பில் இதுக்கு வந்து கோழியோட குண்டான், இது கோழிக்கு தனியாக குண்டான் வச்சு இதில் சாதம் மூலிகை சாதம் இந்த குண்டால தான் செய்வோம். சாதம் செஞ்சு இப்போ தான் இறக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கஷாயம் செய்ய போகிறேன், அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ கோழிகளுக்கு சாதம் ரெடி பண்ணால் நீங்கள் பார்த்தீங்க. அதுக்கப்புறம் இப்போ கஷாயம் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இந்த பெரிய ஒரு குண்டில் வந்து தண்ணி பிடிச்சி வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம கஷாயம் வந்து நம்ம செய்ய போகிறோம். ஒன்று நான் போடுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். ஸோ வாங்க, மூலிகை நான் பிரிக்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம எதுவுமே வந்து நாங்கள் வந்து வெளியில் போய் வாங்க வேண்டியது அவசியம் இல்லை. நாங்கள் எங்கள் ஃபார்ம்ல எல்லாமே வச்சுருக்கோம். பாருங்கள், முருங்கை தலைக்கு முருங்கை மரம் வச்சுருக்கோம், நிறையா வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு ஒரு மரத்தை க பறிக்கிறதை காமிக்கிறேன். ஸோ இப்போ கஷாயத்துக்கு பண்ண போகிற கஷாயத்துக்கு முருங்கை தழை ஃபஸ்ட்டு போடுறோம். ஸோ பாருங்கள், ஒரு கைப்பிடி முருங்கை தழை போதும், அதுக்கு மேலே தேவையில்லை. ஒரு கைப்பிடி முருங்கை தழை. அதுக்கப்புறம் வந்து வேப்பலை ஒரு கைப்பிடி அளவுக்கு வேப்பலை பிச்சா போதும். ஸோ கொழுந்து இலையாக பிச்சுக்கோங்க, அப்போ தான் வந்து சீக்கிரம் வந்து அந்த கஷாயத்தில் வந்து சாறு இறங்கும். அடித்தழை வேண்டாம்.
அப்போல்லாம் வேப்பிலை ரொம்ப ஜாஸ்தி போட வேண்டாம், ஓரளவுக்கு போட்டால் போதும். பாருங்க, சரிங்களா, இது இந்த அளவுக்கு போதும்.
அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம். கருவேப்பிலை வந்து சின்ன செடியாக தான் இருக்குது நம்மள்கிட்ட. அதனால் ஒரு ரெண்டு இது மட்டும் இனாக்கு மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அந்த சத்து இருக்குன்னு சரி நான் மூணாக எடுத்துக்கிறேன். ஓகே, ஏன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும் ரெண்டுன்னா. கருவேப்பிலை கொஞ்சம். இது தும்பைச்செடி, மேபி சளி வந்தாலும் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் தும்பைச்செடியில் கொஞ்சம் கிள்ளிக்கிறோம். இந்த அளவுக்கு போதும். ஸோ இங்கே பாருங்கள், துளசி செடி எவ்வளோ செடி நம்ம வச்சுருக்கோம் பாருங்கள். ஸோ இங்கே இருக்குது, அங்கே பெரிய செடிலாம் நிறையா இருக்குது. ஸோ இப்போ அதுலேருந்து நம்ம துளசியை கொஞ்சம் பிச்சுக்கிறோம். போன வாரம் நம்ம தண்ணி விடலைன்னா இவ்வளோ மூலிகை வந்து நம்ம பச்சையாக இருந்திருக்காது. ஏன்னா நேற்று தான் மழை பெஞ்சிருக்கு, எல்லாம் கருகி போயிருக்கும். ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் கீழாநெல்லி. இதை வந்து நம்ம வந்து அந்த மூலிகை சாருக்கும் செய்ய கலக்க மூலிகை சாதத்துக்கும் போட போகிறோம். அது இல்லாமல் இப்போ கஷாயத்துலேயும் வந்து ஒரு ஒரு ஓரளவு கைப்பிடி அளவுக்கு நம்ம போட்டுக்க போகிறோம். ஸோ நீங்கள் மூலிகை சாதம் செய்கிறப்ப இதை வந்து வேரோட நீங்கள் போட்டுக்கணும். கஷாயத்துக்கு வந்து நான் சும்மா தண்டு இலைகளை மட்டும் பிச்சுக்கிறேன். ஸோ நம்ம மூலிகை சாதம் செய்கிற வீடியோ போட்டிருக்கோம் ஆல்ரெடி. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வேணால் லிங்க்கை கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு போதும். ஸோ பாருங்கள். ஸோ என்னென்ன போட்டிருக்கோன்னா முருங்கை இலை, வேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து துளசி, தும்பை இலை, அதுக்கப்புறம் கீழாநெல்லி. சரிங்களா, இவ்வளோ போட்டிருக்கோம். இதுக்கப்புறம் பனை வெல்லம் கொஞ்சம் போட்டுக்க போகிறோம். மஞ்சத்தூள், மிளகு, சீரகம், பூண்டு, வெங்காயம். அந்த க மூலிகை சாதம் என்னெல்லாம் பண்ணுவோமோ அதையே இதில் க நசுக்கி போட்டு கஷாயமும் பண்ணுறோம். ஏன்னா சில கோழிங்க சாதம் கிடைக்கல, ஏன்னா நம்ம வைக்கிற சாதத்தை வந்து பெரிய கோழிங்க சாப்பிட்ரும், சிக்குங்க சாப்பிடாது. அப்படின்னா சாதம் சாப்பிடாத கோழிகள் கஷாயம் தண்ணியாவது வந்து குடித்து அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை வளர்த்துக்கும். அதனால தான் ரெண்டு வகையிலாகவும் நம்ம பண்ணுறோம். வாங்க பார்க்கலாம் எப்படி போடுறதுன்ட்டு.
ஸோ பார்த்தீங்கன்னா வெங்காயம், பூண்டு, மஞ்சத்தூள் வச்சுருக்கோம், சீரகம் வச்சுருக்கோம், மிளகு வச்சுருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு வெங்காயம் தோல்லாம் உரிக்க தேவையில்ல, ஏன்னா நம்ம கஷாயம் தான் பண்ண போகிறோம். வடிகட்டிட்டு கோழிகளுக்கு கொடுப்போம். அதனால் வந்து நீங்கள் அப்படியே ஃபுல்லாக தோலோட போட்டுக்கலாம். முழுசாக போடாமல் நசுக்கி போட்டுக்கோங்க. ஓரளவு நசுக்கி, இந்த அளவுக்கு நசுங்கினா போதும், ரொம்ப நசுங்க வேண்டாம். போட்டோம். பூண்டு நசுக்கிறோம், அதையும் நசுக்கிட்டு உள்ளே தூக்கி போட்டோம். அதுக்கப்புறம் மிளகு, மிளகு அளவோடும் போட்டுக்கலாம், நான் நான் கொஞ்சம் நசுக்கிக்கிறேன். அதுக்கப்புறம் சீரகம், மூணு விரல் எவ்வளோ அள்ளுறோமோ அந்த அளவுக்கு.
போதும். கடைசியில் இதெல்லாம் நசுக்கி போட்டோம். மஞ்சத்தூள் வந்து நீங்கள் இதிலே போட்டுக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் போட்டுடலாம். ஏன்னா மஞ்சத்தூள் போடுறதுனால பிரச்சனை இல்லை. ஒரு ஸ்பூன். ஸோ வாங்க நசுக்கலாம். ஸோ நசுக்கிட்டோம். இந்தளவுக்கு நசுக்குனா போதும், ரொம்ப பொடி பண்ண தேவையில்லை. நீங்கள் முழுசாக போட்டாலும் பிரச்சனை இல்லை, கொதிக்கும் போது சாறு இறங்கிடும். ஸோ நான் அது கொஞ்சம் நசுக்கி போட்டால் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்கிறதால நசுக்கி போட்டிருக்கேன். ஸோ வாங்க இதையும் போட்டலாம். ஸோ ஒரு வீட்டுக்கு நீங்கள் ரசம் எப்படி வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து கோழிகளுக்கு வந்து நம்ம எல்லாமே போடணும். அப்போ தான் வந்து நம்ம எந்த அளவுக்கு கோழிகளை பாதுகாக்கிறோமோ, அந்த கோழிகளை ஆர்வமாக கண் கண்காணிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம கோழியின் ஆரோக்கியமாக இருக்கும். அது வந்து ஒரு சுயநலமும் இருக்குது. கோழி ஆரோக்கியமாக இருந்தால் நமக்கு வருமானமும் அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஸோ வாங்க இப்படி கஷாயம் என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ அடுப்பில் வந்து தண்ணி போட்டிருக்கோம். இப்போ தான் அடுப்பு பற்ற வச்சுட்டு இருக்கோம். அதாவது சாதம் வச்சதுக்கப்புறம் நான் அணைஞ்சிருச்சு. கொஞ்சம் விறகு வச்சு இப்போ தான் தீ முட்டிகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ மீதி எல்லாம் போட்டு கலந்து வச்சது எல்லாத்தையும் ஒரு இப்படி ஃபுல்லாக கலந்துட்டு இந்த தண்ணியில் போட போகிறோம். வாங்க எல்லாத்தையும் கொட்டிடுங்க. எதுவும் வேஸ்ட் பண்ணாதீங்க, நல்லா நல்லா பொருள் தான். ஓகேவா? போட்டுட்டு
ஸோ நான் நல்லா கிண்டி விட்டுட்டேன். இதை பிள்ளைங்க நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டு ஒரு கால் மணி நேரம் நல்லா கொதிச்சுதுன்னா அந்த தண்ணி வந்து ஒரு ஒரு கால் பகுதி கொ வந்து குறையணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சுட்டு அதை வடிகட்டி கோழிகளுக்கு வந்து நீங்கள் தண்ணி குடி தண்ணியை நீங்கள் வச்சிடலாம். வச்சிங்க அப்படின்னா நல்லா ஒரு வந்து பலன் இருக்கும் உங்களுக்கு. நான் கொதிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து மூலிகை சாதமும் அப்படியே நான் போட்டுருவேன், அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஸோ பாருங்கள் எப்படி கொதிக்குதுன்னு. இந்த மாதிரி நல்லா கொதித்து தண்ணி சுண்ண பிறகு நீங்கள் வந்து இறக்கி வச்சுட்டு ஆற வச்சு அதை வந்து வடிகட்டி கோழிகளுக்கு நீங்கள் கொடுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு கொதிக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். அப்போ தான் வந்து அந்த உடைய எல்லா மூலிகையோடைய முழு தன்மையும் மருத்துவ குணமும் வந்து இந்த தண்ணியில் இறங்கும். பாருங்கள் நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு வடிகட்டி நீங்கள் கோழிகளுக்கு வந்து கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வெப்பநிலை மாற்றம் மாற்றம் காரணம், அதாவது வெயில் அடிச்சுட்டு திடீர்னு மழை பெய்யறதுனால ஏற்படுற வெப்ப அலர்ச்சி எல்லாத்துலேருந்து கோழிகளை வந்து நீங்கள் காப்பாற்றிக்கலாம். அதுபோல் மூலிகை சாதமும் சேர்த்து கொடுங்க. அடுத்தது மூலிகை சாதம் வந்து எப்படி செய்யுது அப்படின்னு ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் வித்தியாசமான சாதம். என்னென்னா இருக்கிற எல்லா மூலிகையிலுமே போடுறது. அதுதான் இந்த சாதத்தோட தனி ஸ்பெஷல். என்னென்ன போட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா முருங்கை இலை போட்டிருக்கேன், வேப்பிலை போட்டிருக்கேன், கீழாநெல்லி போட்டிருக்கேன், அதுக்கப்புறம் வந்து துளசி போட்டிருக்கேன், தும்பைச்செடி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன மூலிகைலாம் கிடைக்குது நீங்கள் எல்லாமே போட்டுக்கலாம். பாருங்கள் இந்த மூலிகைகளும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன மூலிகை கிடைக்குதோ எல்லாமே போட்டுக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அதுக்கப்புறம் வந்து கோவத்தழை போட்டுக்கலாம், இன்னும் கிடைச்சதுன்னா தூ தூதுவளை கிடைச்சாலும் போட்டுக்கலாம், கற்பூரவள்ளி போட்டுக்கலாம், எல்லாமே வந்து நீங்கள் போட்டுக்கலாம். அதான் மூலிகை சாதம். ஸோ எல்லா மூலிகையுமே ரொம்ப நல்லது தான். ஆனால் கீழநெல்லி அதிகமாக எடுத்துக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். கீழநெல்லி மற்றதை விட ரொம்ப அதிகமாக நீங்கள் வந்து எடுத்துக்க வேண்டியிருக்கு. ஸோ எடுத்துக்கோங்க. ஸோ இது இது கூட எப்பயும் போல் மிளகு, சீரகம், மஞ்சத்தூள், சின்ன வெங்காயம், பூண்டு போட்டு அரைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மூலிகை மூலிகை சாதம் ரெடி ஆகிடும். நான் பண்ணி காமிக்கிறேன் வாங்க. ஸோ பத்து பூண்டு, சாரி பத்து வெங்காயம்,
அடுத்து வந்து பத்து பூண்டு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு மிளகு, வெங்காயம், பூண்டு தனியாக அரைச்சிக்கிறோம்.
ஸோ எல்லாத்தையும் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. மூலிகை எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துட்டோம். ஸோ இது என்னென்ன இருக்குன்னு சொல்லியிருந்த ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். முருங்கை இலை, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, வேப்பிலை, தூதுவளை, கீழாநெல்லி வேரோட, அதுக்கப்புறம் வந்து தொட்டாச்சினி இலை போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துளசி போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் தும்பச்செடி போட்டிருக்கோம். இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சி எடுத்திருக்கோம். அதில் கொஞ்சம் பத்து வெங்காயம், பத்து பூண்டு, அஞ்சு மிளகு, ஒரு ஸ்பூன் வந்து நல்சீரகம், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணி அப்படியே சாதத்தில் போட்டு பெ பிகஞ்சி வைக்க வேண்டியதுதான். சாதம் ரெடி. சாதமும் ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். ஸோ சாதத்தை எடுத்துட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கொட்டி வச்சிட்டோம். ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணியாச்சு. சாதத்தில் வந்து போட்டு நீங்கள் வந்து பிகஞ்சி கோழி வைக்க வேண்டியதுதான். ஸோ பாருங்கள். ஸோ மூலிகை சாதம், அதுக்கப்புறம் கசாயம். கசாயம் கொதிச்சதை காமிச்சேன். இப்போ ஆறி இருக்கும், அதையும் உங்களுக்கு ஒரு தடவை காமிச்சிடுறேன். இது ரெண்டுத்தையும் நீங்கள் வந்து வச்சிங்க அப்படின்னா இந்த கால மாற்றம், வெயில் நாள்லேருந்து மழை நாளாக இருந்தாலும் சரி, மழை நாள்லேருந்து வெயில் நாளாக இருந்தாலும் சரி, இந்த நோயும் வராமல் நம்ம கோழியை காப்பாற்றிடலாம். நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி சாதத்தில் இந்த சாதம் மிக்ஸ் பண்ணுறப்ப அது வர ஸ்மெல்லே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்மளே சாப்பிட்றணுன்ற அளவுக்கு தோணும். உள்ள ஸ்மெல் சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணால் பண்ணிவிட்டு டேஸ்ட்டு, அதாவது ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள், டேஸ்ட் பண்ணிடாதீங்க. சாப்பிட்லாம் ஒன்றும் ஆகாது, எல்லாமே மூலிகை தான். இருந்தாலும் கொஞ்சம் நமக்கு ஒமட்டும், அதுக்காக தான். ஓகேங்களா?
பாருங்கள், அதே போல் கசாயம் வந்து ரெடி ஆயிடுச்சு. கசாயம் வந்து ஃபுல்லாக ஆறிடுச்சு, கொதிச்சு ஆறிடுச்சு. ஸோ நம்ம வந்து இப்போ கசாயத்தையும் எடுத்து இந்த சாதத்தை வச்சுட்டு போட்டுற வேண்டியதாக பாருங்கள். அதுக்குள்ளே வந்து நம்ம வைக்கவே இல்லை, அதுக்குள்ளே வந்து சாப்பிட்றது பாருங்கள்.
ஸோ பாருங்கள். ஸோ இந்த கஷாயத்தை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் குடிக்கிறதுக்கு. ஸோ கஷாயம் நீங்கள் வைக்க போகிறீங்க அப்படின்னா அன்றைக்கி ஃபுல்லாக முடிஞ்ச அளவுக்கு வந்து தண்ணி வைக்காதீங்க. அப்போ தான் நீங்கள் வைக்கிற கஷாயத்தை ஃபுல்லாக குடிக்குங்க. இல்லைன்னா வந்து தண்ணியை குடிக்காமல் விட்டுரும். அதனால் அன்றைக்கி காலையிலேருந்து கொஞ்சம் தண்ணி வைக்காமல் இருந்துட்டு அதுக்கப்புறம் கஷாயம் வச்சிங்கன்னா எல்லாமே குடிச்சிரும். இங்கே பாருங்கள், மூலிகை சாதத்தை எப்படி போட்டு போட்டு சாப்பிடுறது பாருங்கள். இதே போல் நீங்கள் வந்து அந்த சீசன் மாறுறப்பெல்லாம் நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா கோழிகளுக்கு வந்து இந்த வெயில்லேருந்து மழை பெய்யறது, மழையிலேருந்து வெயில் வர்றது, அந்த க பருவ மாற்றங்கள் வர்றப்ப வந்து உங்களுக்கு எந்த வியாதியும் வராமல் கோழி வந்து தப்பிச்சுக்கலாம். அதனால் நீங்கள் வந்து ஒவ்வொரு சீசன் மாறுறப்பையும் இதை பண்ணுங்கள். பண்ணிவிட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.